சிவாய நம. சொல்லுங்கய்யா.
இந்த அண்ணாமலைன்னு ஒருத்தர் ஏதோ சவுக்கால் அடிச்சுக்கிற போறாராமா, செருப்பு போட மாட்டாராமா, ஏதோ சொல்லியிருக்கிறாரு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? அப்ப ஆண்களுக்கு மட்டும் பாதுகாப்பு நிறைய இருக்கும்.
என்னை பொறுத்தவரையில பெண்களுக்கு சமமா ஆண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா
சமமா கேக்குறீங்கல்ல, எல்லா உரிமையும் சமமா இருக்கணுங்கிறீங்க. அப்ப பெண்களுக்கு முதலிடம்ங்கிறீங்க,
தாய்மைக்கு முதலிடம் கொடுக்க தவறில்லை.
தப்பு இல்லை. அப்புறம் சமம்ங்கிறீங்க,
எங்க அப்பனே சமம் கொடுத்துருக்கான், உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்க அப்பா சிவன் தானையா முதல்ல ஆணுக்கு பெண், ஆணுக்கு பெண்ணுக்கு சரிபாதி கொடுத்து எங்க அப்பன் தானையா?
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு போடுறீங்க. எத்தனை பொம்பளை சேர்ந்து?
எந்த கட்சிக்காரனா கொடுத்தீங்களாயா? எங்க அப்பன் சிவபெருமான் தாயா கொடுத்துருக்கான் பெண்களுக்கு சரிபாதி இடம் பங்கு.
சரி,
ம் சரி, அதை விடுங்க. நான் என்ன கேக்குறேன்,
ஆண்கள் இருங்க இருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு அவசியம், அதை நான் ஒத்துக்கிறேன், மாட்ட மறுக்கல.
சரி,
ஆண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
ஆண்களை யார் என்ன பண்ணாங்க
என்ன யார் என்ன பண்ணாங்க? என்ன சின்ன பிள்ளை மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க?
தெரியல, சொன்னாதானையா தெரியும்.
முந்தான கூட வந்து கள்ளக்காரனை வந்து புருஷனை கொண்டிருக்கிறா ஒருத்தி. இல்ல, அது அதெல்லாம் பேச மாட்டீங்களோ?
அது தினம் தான் நடக்குது, அது தினம் தான் செய்தி வருது.
அதை பேச மாட்டீங்களோ? அப்ப ஆணு ஆண்னா வந்து அவன் உயிர் இல்ல. என்ன பேசி பேசுறீங்க?
நான் என்ன கேக்குறேன், உங்களுடைய கோபம் நியாயமானதுதான்.
ஆ. ம்.
இது யாரு தான் என்ன பண்ண முடியும்?
பெண்கள் பெண் பெண் பெண்ணு மட்டும்தான் பிறந்தாலும் ஆம்பளை பிறக்கூடாது, தேவையில்லாம பிறந்துட்டானா?
வேலியே பை ஓ, என்னய்யா, நான் என்ன நான் என்ன மந்திரியா இல்ல எம்எல்ஏவா இல்ல யாருன்னா நீங்க என்ன என்கிட்ட ஆதங்கப்படுறீங்க?
உங்ககிட்ட கேட்டாதான் பப்ளிக்ல போகுது, நாலு பேருக்கு தெரியுது இல்ல. பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும் மறுக்கல. ஆண்களுக்கு வந்து இன்னைக்கு பாதுகாப்பு இருக்கா?
அப்ப என்ன வீட்டுக்கு ரெண்டு துப்பாக்கி ஏந்தி காவலரா போட முடியும்? நான் என்ன கேக்குறேன் ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க.
ம்.
அது இன்னைக்கு வந்து எல்லாம் தலைகீழாகி போச்சு. வேலியே பயிரை மேய்ஞ்சிற கதையா நிறைய போகுது.
ம்.
அதான் சொன்னான், வேலியானது பயிர்களை மேய்ந்திட விதித்தால், காலனானவன் உயிர்தனை கவர்ந்திட நினைத்தால், ஆழமாம் அன்னையர் பாலகா கருத்தானால் மேனி தோர்ந்துடன் யார்கொள்ள விளக்கோர் வேந்தேங்க.
ம்.
அதாவது ஒரு கா கேளுங்க, காவலுக்கு இடப்பட்ட வேலியை பயிரை மேய்ஞ்சா அந்த பயிரை யாரால காப்பாற்ற முடியும்?
அதாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ம்.
ஒரு பெற்ற தாயே பிள்ளைக்கு விஷத்தை கொடுத்து கொள்வாளாயின் அந்த குழந்தையை யாரால் காப்பாற்ற முடியும்?
ம்.
முடியுமா? இது இது முடியாது.
முடியாது.
அதுதான் இப்ப நாடுங்கிறது அப்படித்தான். உங்களுக்கு வீட்டுக்கு ஒரு போலீஸ் போட்டுட்டு இருக்க முடியாது. இன்னைக்கு என்ன தமிழ்நாட்டுல என்ன, என்ன நான் ஒரு ஒரு கோடி போலீஸா இருக்காங்க, அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, குட்டி இருக்கு.
அப்ப சொல்லக்கூடாது, பொம்பளால குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது.
புரிஞ்சுக்கோங்க. நீங்க நல்லா, நீங்க உங்களுடைய ஆதங்கம் எனக்கு புரியுது.
ம்.
இது வந்து உலக உலகம் ஃபுல்லா நடக்கிற சம்பவம். இதுக்கு வந்து நீங்க உடனே பொத்தாம் பொதுவா எதுவும் சொல்லிட முடியாது. நான் என்ன சொல்றேன்,
எந்த கொம்புனாலும் குறை சொல்ல முடியாதா? இந்த கொம்புன்னு சொல்ற குறை எத்தனை இருக்குல்ல?
அப்ப இதுக்கு வந்து அரபு அற இதுக்கு வந்து என்ன பண்ணணும்? இது வந்து பயம் பயம் வரணும் மனுஷனுக்கு, இப்படி பண்ணா இப்படி இருக்கும்னு தண்டனை. அப்ப அது இல்ல, அதுக்கு யாரும் என்ன பண்ண முடியும்? நான் என்ன சொல்றேன், அதான் சொல்றான்ல, எமன் வந்து அவன் விருப்பப்படி உயிர்களை, அதான் சொல்றான்ல, யமன் வந்து காலனானவன் உயிர்ந்தனை கவர்ந்து நினைத்தால், காலன் யமன் வந்து அவனுடைய விருப்பப்படி உயிர்களை எடுத்தான்னு வைங்க, உலகத்துல எவனாவது உயிரோடு இருக்க முடியுமா?
ம்.
நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க முடியுமா? இல்ல நீங்க உயிரோடு இருக்க முடியுமா? முடியாது. அப்ப இதெல்லாம் தவிர்க்க முடியாதது.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அதனாலதான் எல்லாத்துக்கும் ஒரு வேலி இருக்குது, வரம்பு இருக்குது.
ம். குரூப் த்ரீ இது பெண்ணியம் பெண்ணியம் ஆண்களை பத்தி பேசுங்கடா, ஆம்பளை பத்தி ஒருத்தன் பேச மாட்டேங்கிறீங்க.
அப்ப நீங்க ஆணியன்னு சொல்லு, ஆணியம் அவங்க பெண், நீங்க ஆணியன்னு சொல்லுங்க.
ஆ. கேட்டா சரிசமம்ங்கிறது, அப்ப பொக்கிஷம்ங்கிறது.
என்னையா உங்களுக்கு இதுல? நான் என்ன சொல்றேன், இது வந்து இந்த காலம் முத்தி களி முத்தி போச்சு. பெத்த பெத்த பிள்ளைங்க என்னைக்காவது அப்பா ஆத்தா பேச்ச கேக்குதா? கேக்குதா? முதல்ல உங்க பிள்ளைங்க உங்க பையன் உங்க பேச்ச கேட்பானா?
ம்.
அந்த மாதிரிதான் அப்ப உலக இயல்பு அப்படி ஆகி போச்சு ஐயா. நான் என்ன கேக்குறேன், நீ அப்பா ஆத்தா பேச்ச கேட்டு அடக்கம் ஒடுக்கமா நீ வந்து படிச்சுட்டு நல்லபடியா வீட்டை பார்த்து வந்துட்டேன்னு வை, எதுவுமே இல்லை. அங்க அவன் எவனையும் நம்பி போக கூடாது இந்த காலத்து பிள்ளைங்க. நான் அதான் சொல்றது, அடுத்தவனை ஏன் நம்பி போற? உன் சகோதரனை நம்பு. அதை தான் சொன்னான், தன்னுடன் பிறவா தம்பி தனைப்பெறா தாயார் தந்தை அந்நியர் இடத்து செல்வம் மரும்பொருள் வேசியாசை மன்னிய வேட்டின் கல்வி மறுமனையாட்டி வாழ்க்கை இன்னமாம் கருவும் மிருகத்துக்கு உத உதவாதண்டேங்க. உதவாது. உனக்கு ஒரு பிரச்சனைனா, உனக்கு உ- உ- உனக்கு ஒரு அடிபட்டு உனக்கு ஒரு விபத்தோ இல்லை உனக்கு ஒரு நோயோ வந்துருச்சுன்னா, உனக்கு அப்படியே அ- உ- யாரு ரொம்ப வ- வ- துடிக்கிறது யாரு? உன்னுடைய தாய், உன்னுடைய தந்தை, உன்னுடைய உடன் பிறந்த சகோதரன் தான் துடிப்பான். மற்றவனுக்கு அது ஒரு செய்தி. இப்ப நான் யாரு, இந்த ரோட்ல ஒருத்தன் அடிபட்டா நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ பாவம் தூக்கி விடுவோம், அவ்வளவுதான். என்னுடைய ரத்தம் து- கொதிக்காது. ஆனா யாரு அடிபட்டவனுடைய தாய், மனைவி, பிள்ளைங்க, சகோதரன், அவனுடைய ரத்தம் தான் கொதிக்கும். அப்ப இந்த பிள்ளைங்க யாரை நம்பணும்? பெத்த அப்பனை நம்பணும், சகோதரன் நம்பணும், தாயை நம்பணும். நம்புறாங்களா? எல்லாம் க- தலைகளாகி போச்சான்னு சொன்னார்ல எங்க அப்பா அன்னைக்கு சொல்லிட்டான், அந்த கலியுகம் மகனே இப்படிதான் இருக்கும், தாய்க்கும் பிள்ளை தானும் பெருத்த பகையாயிருக்கும். பெத்த தாய்க்கும் பிள்ளைக்கும் பெருத்த பகையா இருக்கும் வருமா. சாமி சொல்றாரு, கன்னி பெண்களும் பகையாகி போகுமப்பா, பண்ணறிய மாமி மருமகளுக்கு மாற்றானாய், பூமிதனில் மாமிதன் மேல் போர் பகையாம்.
ம்.
எவ்வளவு ஒரு கொடுமை, இப்படி ஒரு கொடுமையான காலம் வரும்னு எங்க அப்பா நாராயண பரம்பொருள் அன்னைக்கே சொல்லிட்டான் இறைவன். மகனே இந்த களி அழி கலியுகம் அழிவு போற நாள் இதெல்லாம் நடக்கும்டா.
ம்.
என்ன சொல்றான்? பண்ணறிய மாமி மருமகளுக்கு மாற்றானாய் மாறாமல் மாமிதனில் பூமிதனில் போர் பகையா. ஒரு மாமியால மருமகளும் சண்டை போட்டா ஒரு நாட்டுக்கு நாடு யுத்தம் யுத்தம் வந்தா எப்படி சண்டை போடுவாங்க? குடுமியை புடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி அடிச்சுக்குவாங்களாம். நடக்குதா இல்லையா? இது பரம்பொருள் சொன்னது, இறைவன் சொன்ன வார்த்தை இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
அதான்.
தர்மயுகம் வரணும், வர்ற வரைக்கும் இது இப்படிதான் இருக்கும். உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, ஒரு ஆணியும் புடுங்க முடியாது.
ம். அப்ப சொல்லக்கூடாதுல்ல, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நான் புடுங்குறேன்னு சொல்லக்கூடாதுல்ல.
அதுக்கு நான் அது நான் இங்க இங்க பாருங்க, இந்த பூமியில உங்களை குறை சொல்றதுக்கு எனக்கு யோகிதை கிடையாது, என்ன யோ குறை சொல்றதுக்கு உங்களுக்கு யோகிதை கிடையாது. இதுதான் உண்மை. அதனால நடுநிலையா போய் போயிருங்க. பகவான் கீதையில தெளிவா சொல்றான், நண்பன்கிட்டயும் சமமா இரு, பகைவன்கிட்டயும் நடுநிலையா இரு. ஏன்னா எப்ப வேணாலும் மாறிடுவானுங்கிறாரு.
ஒருத்தர் சாட்டை எடுத்து அழிச்சுக்கிறோம்னு சொல்றாரு, செருப்பு போட மாட்டாராம்.
ஆனா போங்க, வாயில தான் எல்லாம் சொல்லு.
அவங்க அவங்க கட்சியில இருந்த கௌதமிக்கு பாதுகாப்பு இருந்ததா?
அதை விடுங்க. எனக்கு நாங்க பாருங்க, எனக்கு இந்த அரசியலை விட்டுருங்க. எனக்கு என்னமோ அந்த அரசியல் பேசினா பிடிக்கல. எங்க அப்பன் சொல்லிட்டான், இந்த பூமியில இப்படிதான் இருக்கும், ப- தாய்க்கு பிள்ளை தானே பெருத்த பகையா இருக்கும். ஒரு பிள்ளை பெத்த அம்மா பேச்ச கூட பிள்ளைங்க கேட்காதான், அப்படிப்பட்ட காலம் வரும்னு பெருமாள் சொன்னது. இறைவன் என் பெருமான் சொன்ன வார்த்தை நீங்க நடக்குது.
ம்.
அப்புறம் சொல்ல கூராண்மை அறிவு மயக்கமாதாய் அண்ணனுடன், இது வெளியே சொல்ல முடியாது, வெக்க கேடு, நான் சொல்ல விரும்பல, விட்டுருங்க. கூராண்மை அறிவு மயக்கமதால் அண்ணனுடன் தங்கை முறைமை தப்பி செல்லுவாள்.
ம்.
பரம்பொருள் சொன்னது.
ம்.
இதுக்கு விளக்கம் கொடுக்க முடியுமா? நான் சொல்ல விரும்பல. அடுத்து சொல்றாரு, காமோக வெறியால் கணபலிகள் உண்டாகும், மாமோக ஆசையினால் மா சண்டை ஆகி வரும். நான் விளக்கம் கொடுக்க விரும்பல.
ம்.
மாதாவை பிள்ளை வைப்பு நினைத்திருக்கும். விளக்கம் கொடுக்க முடியுமா இந்த கர்மத்துக்கு? நடக்குதா இல்லையா? நடக்கிற செய்தி இறைவன் அன்னைக்கே சொல்லிட்டான். பரம்பொருள் சொன்னது, கலியும் அழினால மகனே இப்படி ஒரு கொடுமையான சம்பவங்கள் நடக்கு. காராம்ப சுவதனை கங்கை கரையில் கொள்ள கண்ட கலியாச்சே சிவனே ஐயா. காராம்ப சிவ கங்கை கரையில கொள்ளுவான் பரம்பொருள் சொன்னது. சிவன்ட்ட மகாவிஷ்ணு உரையாடுறாரு.
ம்.
எப்பா நீ போய் என்ன களி அழின்னு சொல்ற, நீ கொடுத்த வரம் அவன் காராம்ப சிவ கங்கை கரையில கொள்ளுவானேங்க பெருமாள் சொல்றாரு.
ம்.
இந்த கலியுகம் அழிஞ்சு தர்மயுகம் வர வரைக்கும் உங்களால ஒரு ஆணியும் புடுங்க முடியாது. நானும் நீங்களும் பேசிட்டு இருக்கலாம், கத்தலாம், ஆதங்கப்படலாம், எல்லாம் களி முத்திட்டு எவனையும் எவன்கிட்டயும் நீங்க பேச முடியாது.
ம். ம்.
எல்லாம் தலையில் நிக்கிறேன், நான் தான் பெரியவங்க. சாமி அதான் சொன்னாரு, நீ பெரிது நான் பெரிது நிச்சயங்கள் பார்ப்போம் என்று வான் பெரிதென்று அறியாமல் மாழ்வார் வீண் வேதம் வீண் வேதம் ஒரு வரியில முடிச்சிட்டாரு சாமி.
ம்.
எவனு எல்லாமே அகங்காரம், யாருக்குமே பொறுமை இல்லை.
ம்.
காமோக வெறியால் கனபலிகள் உண்டாகும். என்ன சொன்னாரு? காமோக வெறியால் கனபலிகள் உண்டா நடக்குதா இல்லையா நாட்டுல இன்னைக்கு?
கடவுளை
இன்னைக்கு அண்ணாமலை எதுக்கு போராட்டம் பண்ண போறேங்காரு?
ம்.
சவுக்காளிக்கு தான் அந்த பிரச்சனைக்கு தான்.
ம்.
மா மோக ஆசையினால் மா சண்டையாகி வரும் மாதாவை பிள்ளை விளக்க முடியுமா? அடுத்தல சொல்றவங்க தாதாவை வேலை சந்ததி கொண்டு வரும். அப்பன் வேலை செய்யும்போது மகன் கால் மேல் கால் போட்டு உட்காந்துருப்பானா? நடக்கா இல்லையா?
ம்.
அன்னைக்கு அந்த காலத்துல அப்படி இல்ல. தாய் தந்தைக்கு ஒரு மரியாதை கொடுத்தான், கணவனுக்கு ஒரு மரியாதை இருந்தது.
ம்.
ஆனா அன்னைக்கு கணவனுக்கு மரியாதை கொடுத்தா அதை பெண்ணடிமைங்கிறான் இவன். என்னத்த சொல்ல கொடுமைய. அதான் சொல்ற பாருங்க, அன்னைக்கு பெண்கள் எப்படி இருந்தாங்களா சொல்றான் பாருங்க. சாமி சொல்றாரு, பெருமாள் சொல்றாரு, நான் சொல்லல.
ம்.
கணவன் மொழிய களவு மொழி பேசாத துணைவி நிலைமை சொல்லுவேன் அம்மானை, கல்கதவு போலே கற்பு மணக்கதவு தொல்கதவு ஞான திறவுகோல் அம்மானை.
ம்.
கற்பு கதவு எப்படி இருந்துச்சான்? கல் கதவு போல இருந்துச்சான் உறுதியா.
ம்.
அதே பெருமாள் தான் இன்னைக்கு சொல்றாரு, கட்டழிந்து பெண்கள் தானும் கற்பு மிகத்தவரும்.
ம்.
என்ன சொல்றாரு?
புரிஞ்சுது. ம்.
கட்டழிந்து பெண்கள் தானும் கற்பு மிகத்தவரும் கள்ள கணவருடன் கருத்து மிக மாதர்க்கான். எல்லா பெண்களையும் சொல்லல. நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆதங்கப்பட்டீங்களா ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு, ஆண்கள் தூங்கும் போது கள்ளக்கண காதலனை வச்சுட்டு கொல்றாள்கள்னு சொன்னீங்கல்ல, அந்த கும்பலை சொல்றாரு சாமி.
ம். ம்.
எல்லா பெண்களையும் சொல்லல ஐயா.
ம்.
நீங்க உடனே நினைச்சு சாமி சொல்றாரு கள்ளக்கணவருடன் கருத்து மிக இருக்கான், பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னீங்களா, அந்த சம்பவத்தை பெருமாளே சொல்றாரு.
ம். ம்.
அதனால இப்படி தப்பு பண்றவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க, எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. பத்தாம் வா அது தவறு. அப்படி பண்றவங்க என்ன?
எல்லாரும் நானும் சொல்லலைங்க. ஒரு பக்கம் என்னைய பெற்றாலும் ஒரு பெண் தானே.
அதனால ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அதுக்கு நான் என்னையா பண்ணேன்? போய் பெருமாள்கிட்ட கேளுங்க ஐயா.
கலியுகம் அழிஞ்சு தர்மயுகத்தை சீக்கிரம் அப்பனே படையுமப்பா, எப்பா நாராயணா சீக்கிரம் வாப்பா, இந்த களி எடுக்கும் தாங்க முடியலன்னு கூப்பிடுங்க. அதை விட்டுக்கிட்டு சும்மா போன போட்டுக்கிட்டு அண்ணாமலை சொன்னார்.
ம்.
நம்ம அண்ணாமலை என்ன அவரு கடவுள், அவரு என்ன பரமாத்மாவா? அவரும் சாதாரண மலஞ்சலம் கழிக்கிற ஒரு மனுஷன், அவரால் என்ன பண்ண முடியும்?
ஏன்னா அவர் சாட்டை எடுத்து எல்லாமே உலகமே மாறி போற மாதிரி.
உலகம் மாறிடுமா? பெருமாள் அடிக்கணையா சாட்டிட்டு சாமி சொல்றாரு. சரியா? பெருமாள் சொல்றாரு, எவரவரிருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் எந்த முக்கால் அடிக்குள் தானே சிவனே. பெருமாளுடைய பாதத்துல முக்கால் அடி தான் பூமி. நீங்க ராஜா, மந்திரி, எம்எல்ஏ, அது இது நீ சொல்லிக்கலாம். அவருடைய பாதத்துக்கு முக்கால் அடி தான்.
ம்.
அவரு சொல்ற அடக்கணும்.
ம்.
அவர் சாமி சொல்றாரா, ஆடுதடா ஒரு பம்பரம் தான், அதை அமர்த்த வல்லான் யாரும் உண்டோ, காணுங்கூறி சொல்லுதற்கு நான் கழுகு மலையாண்டி வந்தேனடா சாமி.
ம்.
ஆடுதடா ஒரு பம்பரம் தான், அதை அமர்த்த வல்லான் யாரும் உண்டோ. பூமி சுத்துது, உங்களால நிறுத்த முடியுமா? பெருமாள் நினைச்சா முடியும், அண்ணாமலை நினைச்சா ஒன்றும் பண்ண முடியாது. அவர் சும்மா கத்திக்கிட்டு ஒரு இருபது ராணுவ பாதுகாப்பை பின்னாடி வச்சுக்கிட்டு வேணா பேசலாம்.
ம்.
ஒரு பாதுகாப்பு இல்லாம பேசுற மாரிதாஸ் தான் என்ன பொறுத்தவரை ஹீரோ.
ம்.
அதனால அதெல்லாம் விட்டுருங்க. அண்ணாமலை ஏதோ சரி, ஏதோ அவரு ஏதோ பேசுறாரு பாவம், நம்ம அதை குறை சொல்ல விரும்பல.
ம்.
சரி, இது அண்ணாமலை என்ன பெருமாளுக்கு பரமாத்மா கிடையாது. பரமாத்மா எங்க ஐயா யோகி தான் என்ன பொறுத்தவரையில. அவர் பரமாத்மா ஐயா ஒத்துக்கிறேன். எங்க ஐயா யோகி ஆயித்தர் பரமாத்மா தான்.
ம். இல்ல, இவர் பெண்ணியத்துக்காக வந்து போராடுறாரு, சாட்டை எடுத்து அடிக்க போறாராம். அவங்க கட்சியில இருந்த நடிகை கௌதமியோட நிலைமை என்ன?
சரி, நான் என்ன கேட்கிறேன், சாட்டை எதுக்கு அடிக்கணும்? சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்க தானே, நீ தானே ஆட்சியெல்லாம் உங்க கையில தானே இருக்கு, அப்புறம் எதுக்கு நீ அடிக்கிற?
அதனால அடிச்சுக்கிறாரு போல் இருக்கு.
நடவடிக்கை எடுக்கிற எடுக்கக்கூடிய இடத்துல இருந்துகிட்டு நீ ஏன் அடிச்சுக்கிறேன்னா யாரா நீ சொல்ல வர்றீங்க நீங்க?
அதனால அடிச்சுக்கிறாரு போல் இருக்கு.
ஏப்பா எல்லாம் உங்ககிட்ட இருக்கு, எல்லா பவரும் உங்ககிட்ட இருக்கு, எல்லா அதிகாரமும் உங்ககிட்ட இருக்குது. ஏன் உன்னால ஒண்ணும் பண்ண முடியல?
<laughs> ம்.
பிஜேபிக்காரனே கேட்கான், உன்கிட்ட எல்லா அதிகாரம் இருக்கு, அப்புறம் எதுக்கு வெறும் பேட்டி மட்டும் கொடுத்துட்டு இருக்கேன்னு கேட்கான்.
ம்.
பிஜேபிக்காரன் கேட்கான். இதுக்கு அண்ணாமலை என்ன பதில் சொல்லுவாரு?
ம்.
சும்மா ரெண்டு பேட்டியை கொடுத்தா போதுமா?
பதில் பதில் இருந்தா தானே சொல்றது.
இங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இங்க அண்ணாமலை ஒன்றும் பரமாத்மா கிடையாது, அவர் ஒரு ஜீவாத்மா. அவருக்கு இன்னைக்கு ஒரு பதவி இருக்கிறதுனால அவர் ஒரு தூரம் பேசுறாரு.
ம்.
நாளைக்கே பதவி பிடிச்சா அவர் வீட்டுல போய் உட்காந்து ஒரு வாயை திறக்க மாட்டாரு.
ம்.
நீங்க பேசுற அளவு கூட பேசுவாரான்னு சந்தேகம் தான், பேச மாட்டாரு.
ம். <laughs>
அதனால நாங்க வந்து இங்க யாரையுமே உயர்வாகவும் பேச விரும்பல, தாழ்வாகவும் பேச விரும்பல. எவனுமே பரமாத்மா கிடையாது, எல்லாம் ஜீவாத்மா தான்.
ம்.
என்ன நடக்கணுங்கிறத முடிவு பண்றதுக்கு அண்ணாமலை கிடையாது.
ம்.
எங்க அப்பன், எங்க அப்பன் பரம்பொருள், அவன் முடிவு பண்ணிட்டான், இந்த களி இப்படிதான்டா இருக்கும், இந்த கலியுகம் முடிஞ்சு வர தர்மயுகம் வரும், அப்பதான் இந்த நாடு உருப்படும், நாடு நல்லா இருக்கும்.
ம். ம்.
சாமி சொல்றான், எங்க அப்பன் சொல்றான், சீமை ஐம்பத்தாறும் சொல்லொன்றுக்குள்ளாக்கி மேன்மை சான்றோருக்கு முக்தி செங்கோல் கொடுத்து தாழ்வில்லா சான்றோரை தர்மபதி மீதில் வைத்து ஆள்வதும் நிசமே ஆதியாகும். அப்படி எங்க அப்பன் பரம்பொருள் சொல்றான். பிள்ளைகளே, களி இப்படிதான் இருக்கும். அந்த களி குலைச்சி அடுத்து வரக்கூடிய தர்மயுகத்துல சாதுக்களாகிய நல்லவர்கள் நான் செங்கோலை கொடுத்து அவர்களை சிங்காசனத்தில் அமர வைத்து அவர்களுக்கு நான் திருமுடி சுட்டி நான் இந்த பூமியை அளவிப்பேன்கிறான்.
ம்.
பெருமாள் சொல்றான், எங்க அப்பன் சொல்றான்.
ம்.
அண்ணாமலை சொல்லி என்ன அண்ணாமலை பரமாத்மாவா?
சொல்றேன் நான்.
என்ன சொல்றீங்க சும்மா?
பரமாத்மாவான்னு கேக்குறேன்.
ஒண்ணு ஒரு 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 ஆணியும் புடுங்க முடியாது. போதுமா? வடிவேல் சொல்ற மாதிரி, நான் சொல்ல வடிவேல் சொல்ற ஒரு ஆணி ஆணி புடுங்க அந்த மாதிரி நீங்க சும்மா வ- பே- பேட்டி கொடுத்துக்கலாம்.
இந்த
இன்னைக்கு பேட்டி கொடுப்பீங்க, நாளைக்கு அங்கேயே போய் விருந்து சாப்பிடுவீங்க. உங்க நம்பருக்கு நாங்க தயாரா இல்லையா?
ம் கல்லறைக்கு போய் அப்புறம் ஐயா கலைஞர் அப்படின்னு ரொம்ப புகழ்றது எல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கிறோம்.
சரி, அதை விடுங்க. அது அவர் அடிச்சு வேற அவரு இருப்போம். அதனால மனுஷன் எப்போனாலும் மாறிடுவான் ஐயா. அண்ணாமலை மனுஷன், பரமாத்மா கிடையாது, ஜீவாத்மா. நான் குறை சொல்றா நீங்க நினைக்க வேண்டாம். பெருமாள் தான் முடிவு பண்ணணும்.
ஆ.
பெருமாள் முடிவு பண்ணணும் ஐயா. நீ யாரு முடிவு பண்றதுக்கு? கர்ம வினை அவளா நடத்துறான். ஈஸ்வர சர்வ பூதானாம் கிருதே. எல்லா இதயத்தில் நான் இருக்கிறேன், எல்லா உயிர்களையும் இருந்து நான் அவர் அந்த இந்த உயிர்கள் செய்த பாவ கர்ம வினைக்கேற்ற வினைக்கேற்றவர் நானே சுழற்சி செய்து கொண்டு இருக்கிறேன்.
ம். ம்.
நான் தான் கர்மாவுக்கு பலன் அளிக்கிறேன் அப்படிங்கிறாரு.
ம்.
எங்க அப்பன் சொல்றான், பரமாத்மா நீ ஜீவாத்மா, உன்னால என்ன பண்ண முடியும்?
ம். ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆஹ் ஆனா எங்க ஐயா யோகி என்ன பொறுத்தவரை பரமாத்மா. யோகி பரமாத்மா தான் ஐயா. யோகி ஆதித்யநாத் என்ன பொறுத்தவரையில நீங்க எப்படி நினைச்சுக்கிறீங்களோ? அன்னைக்கு கீதையில சொன்ன மாதிரி பரித்ராணாய் சாதுனா விநாச சதுஸ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாத்தாய சம்பவாமி யுகே யுகே.
<coughs>
அந்த யுகே யுகே வந்துட்டாரு எங்க ஐயா யோகி.
ம்.
அதனால என்னை பொறுத்தவரையில எங்க ஐயா யோகி பரமாத்மா தான் ஆதித்யநாத்.
ம்.
நீங்க என்னமோ நினைச்சுக்கோங்க.
ம்.
ஐயோ என்னமோ, அவரு மனுஷன் தானேங்க. அவர் என்ன பண்ணுவாரு? அவர் ஆதங்கத்தை கொட்டுறாரு. நம்ம அதற்காக அது குற்றமா கண்டுபிடிக்க கூடாது. அவருடைய ஆதங்கம் அது, அவருடைய உண்மை உண்மை உணர்வுபூர்வம் பேசுறாரு.
ம்.
நான் என்ன கேக்குறேன், நீ எதுக்கு பேசுற?
ம். ம்.
உன்கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்கு, மத்திய அரசாங்கம் நீ தானே.
ம்.
பின்ன என்ன நீ என்ன யார்கிட்ட கதை சுத்திட்டு இருக்கீங்க?
ம்.
ஆகுனா பேட்டி, ஒரே பேட்டி தான். என்னத்த பேட்டி? என்ன பேட்டி?
<laughs> சாட்டை அடிச்சுக்கிறேன்.
அஹ் இது எதுக்கு நீ அடிக்கணும்?
ம்.
உன்கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்கு, உச்ச அதிகாரம் நீ தான். நீ எதுக்கு ஒண்ணு சாட்டையில அடிச்சுக்கிற? விடுங்கங்க, இந்த கதையை வேற எங்கேயா போய் உருட்டுங்க. அந்த அந்த உருட்டி உருட்டுறதெல்லாம் இது உம், சரி, நான் எதுவும் சொல்ல விரும்பல.
நான்லாம்
ஓம் சிவாய. அதனால இங்க பாருங்க, அண்ணாமலை வந்து பரமாத்மா கிடையாது, ஜீவாத்மா.
ம்.
அவரால் ஆதங்கப்பட முடியும், கொந்தளிக்க தான் முடியும். வேணா சாட்டையில அடிச்சுக்கலாம், சரியா?
ம்.
அவர் ஒன்றும் பெருமாள் கிடையாது.
ம்.
பெருமாள் அங்க இருக்காரு, உத்தரப்பிரதேசத்துக்கு வந்துட்டாரு எங்க ஐயா பெருமாள்.
ம்.